Mushroom gravy, KaalanGravy வந்து நல்லா வதக்கி அரைச்சி எப்படி செய்யலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு 2 வேளைக்கு வைக்கிற அளவுக்கு நிறைய வந்து வரும். ஏன்னா நம்ம வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து வதக்கிட்டு நம்ம அரைச்சிட்டு சேர்க்க போகிறோம். நான் அரைச்ச மசாலாவை தனியாக வச்சுட்டேன். அந்த அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது வந்து அதுக்கப்புறமா கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக பட்டர் போட்டேன். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு சோம்பு, சீரகம், அப்புறம் பட்டை, லவங்கம், ஒரே ஒரு பட்டை லவங்கம் போட்டு ஒரு வெங்காயம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு வெங்காயத்தை வந்து நான் அரைக்க போட்டுருக்கேன். ஸோ இன்னொரு வெங்காயம், அந்த ஒரு சின்ன தக்காளி வந்து இதில் போட்டிருக்கேன். நீங்கள் தக்காளி வந்து ஸ்கிப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா அரைச்சதுலேயும் நான் போட்டு 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். நான் மசாலா அரைச்சேன் இல்லையா, அதில் என்னென்ன போட்டேன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் மிளகு வந்து அரை ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து கசகசா இருந்தால் போட்டுக்கோங்க, 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், அப்புறமா வந்து வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. அதுக்கப்புறம் மசாலாவையும் அதிலே போட்டுக்கிறதுனா போட்டுக்கலாம், நான் அதில் போடல. அதெல்லாம் நல்லா வதக்கிட்டு தேங்காவை சேர்த்து அரைச்சேன். தேங்காய் வந்து ஆப்ஷன் தான். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் காரம் வந்து அதில் வந்துடும். காஷ்மீரி சில்லி வந்து கலர் கொடுக்கும், ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக. அப்புறமா அரை ஸ்பூன் கரம் மசாலா. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் இதை எல்லாத்தையும் வதக்கிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம்ஸ் காளானை வந்து ஆட் பண்ணிடலாம். காளான், கொத்தமல்லி, மஞ்சள் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இந்த மசாலாவில் வந்து நல்லா பெரட்டிட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இதுலேயே வந்து நல்லா அது கோட் ஆகட்டும், அந்த மசாலாலாம் நல்லா கோட் ஆகிடும். நல்லா மூடி வச்சு மூடி வச்சு காளான் வந்து ஒரு ஆஃப் குக் ஆகுற வரையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மசாலாவை எடுத்து அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்ச மசாலா பேஸ்ட்டை எடுத்து இதில் ஊற்றி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த மசாலாவை வந்து ஆட் பண்ணிட்டேன். மொத்தமாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஊற்றிட்டேன். இப்போ உங்களுக்கு தெரியும் நிறைய கண்டென்ட் வந்து வந்திருக்கு, குவான்டிட்டி வந்து நிறைய வந்திருக்கு. அவ்வளோதான். நல்லா இந்த மசாலா வாசம் வந்து போகணும், அந்த பச்சை வாசனையும் போகணும், அந்த மசாலா பவுடருடைய ஸ்மெல்லும். அதுக்கப்புறம் குழம்புடைய ஸ்மெல் நல்லா உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா சிம்மில் ஆர் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிடுங்க. அப்புறம் புதினா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க லாஸ்ட்டாக. நீங்கள் வந்து முந்திரி பேஸ்ட் இருந்தால் கூட ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான காளான் கிரேவி ரெடி.